அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. எந்த தொழில் வேணாலும் எடுத்து ஷேர் மார்க்கெட்னு வரும்போது யோசித்து செய்யணும், அவசரப்படக்கூடாது, நிதானித்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் கொண்டு வாங்க. ஒருத்தர் சொல்லிட்டாங்களேன்னு ஒரு விஷயத்தை செஞ்சிங்கன்னா நீ பிரச்சனையில் அவன் மாட்ட போகிறதில்ல, நீங்கள் தான் அதில் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. அதனால் அது என்னங்கிறத யோசித்து செய்யுங்க. நம்மளை விட பெரியவங்களை கேட்டு செய்கிறது தப்பு இல்லை. சார் நான் செய்யலாமா வேண்டாமா, எனக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா, நான் இந்த வருஷத்தில் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணுமா வேண்டாமா, இந்த வருஷத்தில் நான் கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, பண்ணினா நான் எனக்கு எப்படி இருக்கும், பண்ணினா எனக்கு அடுத்தடுத்த குழந்தைகள் நான் நன்னா இருப்பேனா, இல்லை எனக்கு இதுக்கப்புறம் ஏதாவது தடங்கள் வருமா, கரெக்டாக ஜோதிடரை பார்த்து கரெக்டாக கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. கரெக்டான கன்சல்டேஷன் வாங்குங்க, அது நடக்கும் உங்களுக்கு. எங்கிட்ட நான் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், இது நடந்ததா நடந்தது, இது நடந்ததா நடந்தது, இது நடக்கிறதா நடக்கிறது, இந்த மாதிரி இருக்கா இருக்குது. ஸோ அப்போ இதுக்கு மேலேன்னா இப்போ நான் சொல்கிறது நீ செய், இல்லைன்னா நான் என்னோட ரெக்கார்டிங் அனுப்பியிருக்கல, அந்த ரெக்கார்டிங்கை பத்திரமா வச்சுருந்தேன், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கேளு, சாமி சொன்னது அப்படியே இருக்கா இல்லையான்னு கேளு அப்படின்னு. சாமி பர்ஃபெக்ட் அப்படின்னுவாங்க.